மாநகர சபைக்கு கட்டுப்படாத அனு- அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை
ලැජ්ජයි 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 ලැජ්ජයි. වෙක්කම් වෙක්කම්. නීති විරෝධී කඩේ, නීති විරෝධී කඩේ, ලැජ්ජයි.
தமிழர் பூமியில் உனக்கென்ன வேலை? தமிழருடைய பூமியில் உனக்கென்ன வேலை?
පොලිසිය ලැජ්ජයි, පොලිසිය ලැජ්ජයි.
துணிவிருந்தால் சட்டப்படி வா.
නීති විරෝධී පොලිසිය ලැජ්ජයි.
Shame on you. This is an illegal business. Please check your documents.
නීති විරෝධී, නීති විරෝධී කඩේ, Illegal illegal නීති විරෝධී කඩේ, නීති විරෝධී කඩේ.
Go to the court. We are going to go to the court. நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை மூடு.
தடுக்காதே, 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 தடுக்காதே.
யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய சூழலில் புதிதாக திறக்கப்பட்ட அசைவ உணவக விவகாரம் மக்கள் மத்தியிலும் சமூக வலைத்தளங்களிலும் பாரிய பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் சிலரால் அதற்கு மதசாயம் பூசப்படுகின்ற நடவடிக்கைகளும் இடம்பெற்று வருகின்றது. புதிதாக திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தை குறித்த பகுதியிலிருந்து அகற்றுமாறு பல்வேறு அமைப்புகள், மத தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றார்கள். மாநகர சபை அலுவலகத்திற்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த அசைவ உணவகத்தின் அனுமதி மற்றும் பின்னணியில் திரைமறைவில் நடைபெறும் ரகசிய நகர்வுகள் மர்மமாக உள்ளதுடன் குறித்த விடயம் தொடர்பாக அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் மௌனம் காப்பது ஏன் என்ற சந்தேகமும் எழுகின்றது. ஈழத்தமிழர்களின் வாழ்வியலோடும் கலாசாரத்தோடும் நேரடியாக தொடர்புடைய ஒரு பகுதியாகவும் இருக்கின்ற நல்லூர் ஆலயத்தின் சூழலில் நடைபெறுகின்ற அநியாயங்களை தட்டி கேட்காது கடந்து செல்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. இதேவேளை பேச வேண்டிய விடயங்களுக்கு பேசாமல் அமைதி காப்பது என்பது கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் ஒரு அங்கமாகவே தோன்றுகிறது. இவ்வாறான நிலையில் அசைவ உணவகத்தை மூட வலியுறுத்தி ஆலய பக்தர்களிடம் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்கள் அடங்கிய கோரிக்கை மனு யாழ் மாநகர சபை ஆணையாளரிடம் நேற்றைய தினம் கையளிக்கப்பட்டது. ஆலய பக்தர் ஒருவரின் தன்னார்வ முயற்சியால் ஆரம்பிக்கப்பட்ட கையெழுத்து சேகரிப்பு நடவடிக்கையில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தமது கையொப்பங்களை பதிவு செய்துள்ளனர். இந்த கையொப்பங்கள் அடங்கிய கோரிக்கை மனு யாழ் மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரனிடம் கையளிக்கப்பட்டது. அதனை அடுத்து அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தின் முன்னால் வைக்கப்பட்டிருந்த அனுமதியற்ற விளம்பர பலகையை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாநகர சபையினர் அகற்றியுள்ளனர். இவ்வாறான நிலையில் இந்த சைவ உணவகம் சரியா பிழையா என்பதை சட்ட ரீதியாக சவாலுக்குட்படுத்த வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. இந்த அசைவ உணவகம் அமைந்துள்ள கட்டடத்திற்கான நிர்மாண பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தன.
இல்லம் ஒன்றை அமைப்பதற்காகவே இந்த கட்டட நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கூறியே இதற்கான அனுமதி பெறப்பட்டது. ஆனால் ஒரு வருடத்திலேயே இந்த கட்டட நிர்மாண பணிகள் நிறுத்தப்பட்டு எந்தவித செயற்பாடுகளுமின்றி அமைதியாக இருந்த நிலையில் திடீரென இரண்டு மாதங்களுக்கு முன்னர் மீண்டும் கட்டடத்திற்கான வேலைகள் மிகவும் பரபரப்பாக ஆரம்பிக்கப்பட்டன. அதன் பின்னர் திடீரென மே மாதம் ஒன்பதாம் திகதி அசைவ உணவகம் ஒன்று திறக்கப்பட்டது. ஆனால் உணவகம் திறப்பதற்கான அனுமதி பெறப்பட்டிருக்கவில்லை. அதனை அடுத்து மாநகர சபை ஆணையாளர் குறித்த உணவகத்தை மூடுமாறு கோரி கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளார். இருப்பினும் உணவகத்துடன் தொடர்புடைய நபர்கள் ஆணையாளரின் கடிதத்தை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாத நிலையில் தொடர்ச்சியாக அந்த உணவகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அசைவ உணவகத்தை ஆரம்பிப்பதற்கு ஆலய நிர்வாகத்தினரிடம் அனுமதி பெற வேண்டும் என்ற தேவை இல்லை என்றாலும் மாநகர சபை அதிகாரிகள் ஆலய நிர்வாகத்தினருடன் பேசியே கடைத்தொகுதிகள் ஆரம்பிக்கப்படுவதாக ஒரு மரபு இருப்பதாகவும் கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இருப்பினும் ஒரு கலாசார விழுமியங்கள் நிறைந்த பாரம்பரிய புனித பூமியில் இவ்வாறான அசௌகரியமான செயற்பாடுகள் இடம்பெறுவதற்கு அனுமதிக்க முடியாது என்பதே தமிழ் மக்களின் தொன்மையான பண்பாக இருந்து வருகிறது. ஆகவேதான் ஆலய சூழலில் இருக்கும் முக்கிய பகுதியாக இது பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமன்றி இந்த கட்டடம் மாநகரத்திற்குரிய அனுமதி பெறப்படாமலேயே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் யாழ் மாநகர சபையின் பொது சுகாதார பணிமனையினரை நோக்கியே முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டியுள்ளது. இந்த விடயத்தில் பொது சுகாதார பணிமனையினர் எவ்வாறான நடவடிக்கையை எடுத்துள்ளனர்? இந்த சைவ உணவகம் நல்லூர் ஆலய சூழலில் அமைந்துள்ளது. ஆலயத்தின் திருவிழா சைவ பாரம்பரிய விழுமியங்களுடன் மிகவும் புனிதத்துவமாக இடம்பெறுவது வழக்கம். இவ்வாறான நிலையில் குறித்த பகுதியின் புனிதத்தன்மையை பேணுவதற்காக பொது சுகாதார பிரிவினர் அந்த ஆலய சூழலில் எவ்வாறான கடைகள் அமையப்பெற வேண்டும் என்பதை வரையறை செய்ய வேண்டும். இவ்வாறு சம்பந்தப்பட்ட தரப்பினர் மௌனமாக இருந்ததன் விளைவுதான் கடந்த செவ்வாய்க்கிழமை மக்கள் அணிதிரண்டு பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். ஆலய புனிதம் பேணப்படுவதன் அவசியத்தை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியிருந்தனர். எனவே இந்த விடயம் தொடர்பில் பொது சுகாதார பிரிவினரின் பதில் என்ன? மாநகர சபையின் அனுமதி முறைப்படி பெறப்படாது அமைக்கப்பட்ட இந்த கட்டடத்திற்கான வேலைகளை ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? அதுவும் மாநகர சபைக்கு முன்பாகவே தான் இந்த கட்டடம் அமைய பெற்றுள்ளது. ஒரு வருடத்திற்கு முன்னரே இதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பித்து கட்டுமான பணிகள் இடம்பெற்ற போதும் அது தொடர்பில் ஏன் மாநகர சபை கேள்வி எழுப்பவில்லை?
மக்கள் போராட்டம் நடத்தும் வரை காத்து கொண்டிருந்ததா? அல்லது அசைவ உணவகம் திறந்ததன் பின்னர் நடவடிக்கை எடுப்போம் என அசமந்தமாக செயற்பட்டதா? இனிமேலாவது யாழ் மாநகர சபை எவ்வாறான முடிவு எடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது? தங்களின் அனுமதி பெறப்படாது ஒரு கட்டட தொகுதி அமைக்கப்படுகின்றது என்றால் அதனை தடுத்து நிறுத்துவதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுத்திருக்க முடியும். நீதிமன்றத்தை நாடியிருக்க முடியும். இது ஒன்றும் புதிதல்ல. கடந்த காலங்களிலும் இவ்வாறான செயற்பாடுகள் பல இடம்பெற்ற போதும் நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு அமைய தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவங்களும் இருக்கின்றன. இந்த விடயத்தில் இனிமேலாவது மாநகர சபையும் பொது சுகாதார பிரிவும் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார்கள்? இங்கே பொது சுகாதார பிரிவினரின் பங்கு அதிகம். ஏனென்றால் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு உணவகம். எனவே உணவகத்தை அமைக்கும் முன் குறித்த கட்டட தொகுதி உணவகத்திற்கு ஏற்றாற்போல் அமைக்கப்பட்டுள்ளதா, சுகாதார முறைப்படி அனைத்து விடயங்களும் அமைய பெற்றுள்ளதா என்பதனை ஆராயும் தேவை காணப்படுகின்றது. எனவே அப்படி எந்தவிதமான செயற்பாடுகளும் மேற்கொள்ளாது முறையான அனுமதி பெறப்படாது அமைய பெற்ற உணவகத்திற்கு எதிராக ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை? நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யவில்லை? சைவ அமைப்புகளும் மக்களும் போராட்டம் நடத்தும் வரை ஏன் அமைதி காத்தனர்? இதற்கான பதிலை பொது சுகாதார பிரிவும் மாநகர சபையும் கூறுமா? இது மதவாதமோ அல்லது இனவாதமோ கிடையாது. நல்லூர் ஆலயம் ஈழத்தமிழரின் கலாசாரத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. அதன் புனிதத்தன்மை போற்றப்பட வேண்டியது. அது ஒட்டுமொத்த தமிழரின் கடமையாக இருக்கின்றது. இவ்வாறான நிலையில் மாநகர சபையினர் தாம் அனுமதி வழங்கவில்லை என்றே உறுதியாக கூறுகின்றனர். மாநகர சபை அதிகாரிகள் ஊடகவியலாளர்களை சந்திக்கும் போதும் இதற்கு தாம் அனுமதி வழங்கவில்லை எனவே தெரிவித்து வருகின்றனர். எனவே இப்போது சட்டவிரோத அசைவ உணவகத்தின் பின்னணி என்ன என்பதனை உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் ஒரு மாநகர சபை எல்லைக்குள் கட்டடம் ஒன்றை கட்டுவது என்றால் அதற்கான அனுமதிகள் முறைப்படி பெறப்பட்டிருக்க வேண்டும் என்பதே சட்ட ரீதியான நடைமுறை. ஆனால் இந்த கட்டட தொகுதி அனுமதியின்றி, அதுவும் மாநகர சபைக்கு முன்பாகவே அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இவ்வளவு தைரியமாக எந்தவிதமான அனுமதியும் பெறாத கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அதில் இப்போது உணவகமும் திறந்து வைத்து பகிரங்கமாகவே செயற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த உணவகத்தின் பின்னால் இருக்கும் அரசியல் என்ன? இவ்வளவு தைரியத்தை கொடுத்து செயற்பட வைக்கும் அந்த பெரும் தலைகள் யார்? சாதாரணமாக உள்ளூராட்சி சபைகளுக்கு ஒரு சாரதியை நியமிப்பதனால் கூட அதற்கான அனுமதி மத்திய அமைச்சரவையிலிருந்து பெறப்பட வேண்டும். அவ்வாறு அனுமதி கிடைத்தால் மட்டுமே ஒரு சாரதியையே நியமிக்கலாம். அவ்வாறு இருக்கையில் மாநகர சபைக்கு முன்பாகவே இவ்வளவு பெரிய கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அதில் தற்போது உணவகமும் இயங்குகின்றது. எனவே இவ்வாறு சட்டவிரோத செயல்களை தைரியமாக செய்ய வைக்கும் சக்தி யார் என்ற பெரிய கேள்வியொன்றை நாம் முன்வைக்கலாம். தற்போது உள்ளூராட்சி தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதை பார்க்கும் போது உள்ளூராட்சி சபைகளை சவாலுக்குட்படுத்தும் வேலை திட்டங்களை அரசாங்கம் மேற்கொள்கின்றதா என்றே தோன்றுகின்றது. இதன் பின்னணியில் வடக்கில் மத அடையாளங்களை அழிக்கும் நோக்கமா என்ற ஐயமும் எழுகின்றது. ஏன் கண்டி தலதா மாளிகைக்கு அருகில் யாரேனும் இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய முடியுமா? ஏதேனும் ஒரு சட்டவிரோத செயற்பாடுகளையோ அல்லது கடை தொகுதியையோ அமைக்க முடியுமா? அதனை கண்டி மாநகர சபைதான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா? உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். ஏன் யாழில் இருக்கும் நாகவிகாரைக்கு அருகிலேனும் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்க முடியுமா? ஆனால் இங்கே பேச வேண்டியவர்களே பேசாது மௌனம் காக்கின்றனர். இது நல்லூர் தானே என கடந்து செல்ல முனைகிறார்களா? அவ்வாறு கடந்து செல்லும் ஒரு விடயம் அல்ல இது.
இப்போது நல்லூரில் ஆரம்பித்தது இனிவரும் காலங்களில் எங்கு எவ்வாறு எப்படி ஆரம்பமாகும் என்பதனை யாராலும் ஊகித்துவிட முடியாது. இது இவ்வாறு இருக்கையில் தற்போது யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு கடும் பிரயத்தனத்துடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கும் தமிழ் தேசிய கட்சிகள் கூட இந்த ஆலய சூழலில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத உணவகம் தொடர்பில் எந்தவிதமான கருத்துக்களையும் வெளியிடாது மௌனமாகவே இருப்பது ஏன்? இதன் பின்னணியில் பேரம் பேசல்கள் இருக்கின்றனவா? தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக தற்போது செயற்பட்டுக் கொண்டிருக்கும் C V K Sivagnanam Nallur ஆலயத்துடன் நெருங்கிய தொடர்புடையவர். அவர் கூட இதுவரை எந்தவிதமான கண்டனங்களையும் வெளியிடவில்லை. ஏன் ஒரு கருத்தை கூட தெரிவிக்கவில்லை. இனிவரும் காலங்களில் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் கூறலாம், இதில் நாம் தலையிட்டால் இது மதவாத செயற்பாடாக மாறிவிடும், அதனால் தான் நாங்கள் தலையிடவில்லை என்று அவர்கள் கூறலாம். ஆனால் நல்லூர் என்பது தனி மதம் சார்ந்த ஒரு விடயம் என்று சாதாரணமாக கடந்து சென்றுவிட முடியாது. தமிழரின் கலாசாரம், அரசியல், வாழ்வியல் மற்றும் ஈழத்தமிழரின் ஒரு அடையாளமாகவே இந்த நல்லூர் நிலைத்து நிற்கின்றது. தற்போது நல்லூரை இலக்கு வைத்திருப்பது ஒரு இனத்தின் அடையாளத்தை அழிப்பதற்கான முன்னகர்வாகவே பார்க்க முடிகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.